திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருச்சதகம் அறிவுறுத்தல். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடு அகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையறா அன்பு உனக்கு என் ஊடு அகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. இதன் பொருள், நான் உன்னிடத்து அன்பு இல்லாதவனாய் இருந்தும் உன் அன்பர் போல் நடித்து முக்தி உலகத்தில் புகும் பொருட்டு விழைகின்றேன். ஆதலால் இனியாயினும் உன்னிடத்து அன்பு செய்யும்படி எனக்கு அருள் செய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.